ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். தண்ணி வந்து அந்த மருவா ஓடுமா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டை போட்டு மீன் பிடிப்பாங்க. மீன் பிடிச்சிட்டு வந்து எங்கள் ஊருக்கு வந்து விற்பாங்க. கெளுத்தி மீன் குழம்பு தான் இங்கே வைக்க போகிறோம். என்ன சொல்றது, போன வருஷம் வச்சதுக்கு நான் இந்த வருஷம் வைக்கிறாங்க. அது எந்த டைம் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அது வருஷத்துக்கு ஒரு டைம் கம்மா நிறைஞ்சு ஒன்றா தான் நம்ம கெளுத்தி மீன் வந்து விற்பாங்க, நம்ம வாங்க முடியும். ஓகேங்களா? இன்னைக்கு கெளுத்தி மீன் குழம்பு தான் எப்படி வைக்க போறோம்னு பார்க்க போகிறோம். அந்த மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி, ஆனால் குட்டி குட்டி கெளுத்தி, அந்த கம்மா கெளுத்தி இப்படி தாங்க இருக்கும். மீனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா கம்மா மீன் வந்து எங்கள் வீட்டில் பசங்க வந்து யாருமே சாப்பிட மாட்டாங்க. பாச்சா வசியும் என் பொண்ணு யாருமே சாப்பிட மாட்டாங்க. நானும் எங்கள் அம்மா மட்டும் தான் சாப்பிடணும். ஏன்னா அப்போ உள்ளவங்களுக்கு தான் இதோட டேஸ்ட்டு தெரியும். இப்போ உள்ள பசங்களுக்குலாம் இந்த டேஸ்ட்டு தெரியாது. ஓகேங்களா? வசீமுக்கு தான் பொரிச்சா சாப்பிடுவாங்க, குழம்புல சாப்பிட மாட்டாங்க. எந்த மீனும் வறுத்து கொடுத்தா சாப்பிடுவாங்க. இந்த மீன் வந்து அப்படித்தான் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். சரி, மிளகாத்தூள் மட்டும் போட்டு வறுத்து கொடுத்துடலாண்டு. இப்போ அதுக்குள்ள டக்குன்னு சமைச்சு வேலையை முடிக்கணும். இன்னைக்கு பரிச்சை வேற எங்களுக்கு இருக்குங்க, அது வேற டென்ஷனாக இருக்குது எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி பரிச்சைனால எனக்கு சரியாகவே என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதான் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லா வேலையும் கரெக்டாக செய்யணும் இல்லையா? அதுதான் சரி கொஞ்சம் டைம் எடுக்கும்போது வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு பரீட்சை அது படிச்சிருக்கேன். இன்ஷால்லா பார்க்கலாம் எப்படி வருதுன்னு தெரில, பார்ப்போம். படித்து ஓரளவு படிச்சிருக்கேன். இப்போ அது வேற எங்களுக்கு வந்து ரெண்டாம் மாதத்தோட வந்து மதரசா லீவ் விட்டுறதுனால வந்து இப்போ டெய்லி எங்களுக்கு பரீட்சை வைக்கிறாங்க. ஏன்னா முலாண்டு வந்து வர்றது ரெண்டாம் மாதம் லாஸ்ட்டுக்குள்ளே வந்துடும். ஏன்னா இப்போ டெய்லி எங்களுக்கு பரீட்சை டெஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க. அதுதான் காலையே ஃபஜ்ர் டைம் எழுந்திரிச்சு சுபுக்கு தொழுதுட்டு நாங்கள் ப கொஞ்சம் படித்து வச்சேன். பார்ப்போம், கொஞ்சம் மைண்ட் இருந்தாலும் இனிமேல் தான் நான் வேலையை முடிச்சுட்டு நான் ரிவிஷன் கொடுக்கணும். அது ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு. ஓகேங்களா? வெந்தயம் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நம்ம தட்டிச்சோம் பார்த்தீங்களா, சேர்த்துடலாம். பூண்டை சேர்த்துடலாம். இப்போ இது கூட வந்து நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் சேர்த்துடலாம். கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக போடுறதுக்கானே கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிற போகிறோம் நம்ம. சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்படியே வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி அதிகமாக சேர்த்தா புளி கம்மியாக சேர்க்கணும். கொஞ்சம் புளி அதிகமாக சேர்த்தா தக்காளி வந்து கம்மியாக சேர்க்கணும். ஏன்னா ரெண்டுமே புளிக்கிறது பார்த்தீங்கன்னா புளிப்பாயிரும் குழம்பு வந்து. கொஞ்சம் குட்டியாக தான் நல்லா முழுசு முழுசாக போட்டுடலாம், நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஆயிலே நல்லா வதங்க விட்டுடலாம். சேர்த்தாச்சு. இப்போ வந்து புளியை வந்து நான் வந்து ஊற வச்சு வச்சிருக்கேன். இதை கரைச்சி நம்ம எடுத்துக்கிற போகிறோம். இது கூட காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா காரமாக தான் பிடிக்கும் மீன் குழம்பு. சேர்த்தாச்சு. இப்போ மசாலா தூள் சேர்த்து நம்ம வந்து புளி கரைச்சி ஊற்றிட போகிறோம். நம்ம எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அது தக்கன மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. மிளகு குழம்பு மிளகாத்தூள் பொடி. ஓகேங்களா?
இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். புளி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கரைச்சமாக இருக்கும், ஒரு கசப்பு தன்மை வந்துடும். அதனால வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கரைக்கிறது அப்படியே வச்சிடலாம். ஓகேங்களா? கொதிக்கட்டும். பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பில் வந்து குழம்பு வச்சுட்டு வந்துட்டோம். அது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சப்பறம் மீன் போட்டோம்னா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். அடுத்து வந்து நம்ம சாப்பாடு வைக்கணும். இப்போ உங்களுக்கு ஒன்று காட்டுறேன் பாருங்க. நான் ஒரு ஷார்ட் வீடியோ வந்து நான் அருப்புக்கோட்டை போயிருந்தப்ப தங்கநீலா கலெக்ஷன் ஜவுளி கடைக்கு போயிருந்தப்ப நான் சால் எடுத்து வந்து சொன்னேன். அடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இதுல வந்து நான் அந்த போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த சாலை நான் படுத்தது தான், தங்கநீலா கலெக்ஷன் எடுத்தது தான். இங்கே சூப்பர் சூப்பர் சாலாக இருக்குங்க. ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. காட்டன் சால் தான் எனக்கு பிடிக்கும். அதான் தலையில வந்து நிற்கும். மற்ற சால்னா நம்ம வந்து ம மக்களை மாதிரி கெட்ட மாட்டோம் இல்லையா? நம்ம சாதாரண மேலே போறதுனால வந்து மக்களை சால் மாதிரி போட்டால் நம்ம எந்த சால்னா போடலாம். அது இப்படி மேலே போறனால அது ஒரு மாதிரி எனக்கு என்னமோ ஒரு மொட்டையா இருக்கிற ஃபீலிங்காக இருக்கும். அந்த சால் எடுக்க மாட்டேன். காட்டன் சால் தான் எடுப்பேன். ஓகேங்களா? இந்த சால் ஒன்று எடுத்தேன். எனக்கு இந்த சால் ஒன்று எடுத்தேன் பாருங்க. எனக்கு சொன்ன சொல்லப்போனால் இப்படி சால் தான் ரொம்ப பிடிக்கும். அதை பாருங்களேன், எனக்கு போடும்போது நல்லா நிற்கும் அந்த சால் வந்து. இப்படி போட்டுன்னு சொன்னா அப்படியே அப்படி நம்ம எப்படி போட்டிருக்கோமோ அந்த மாதிரி அப்படியே நிற்கும். கரண்ட் போயிடுச்சுங்க. வந்து நான் இப்படி நான் எப்படி போட்டிருக்கணும் அந்த சாலை அந்த அப்படியே நிற்கும். மற்ற சாலை வந்து அப்படி எடுத்து எடுத்து ஒய்யாம போட்டு மணிக்கே இருக்க மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனை இந்த சாலை இருக்காது. நான் அதை நான் காட்டன் சால் மட்டும் எடுப்பேன். இது காட்டன் வந்து ஏதோ கலந்தது நினைக்கிறேன். எனக்கு என்ன துணியை பற்றி எனக்கு தெரியாதுங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதிரி சாரி. இப்படி சால் தான் நான் எடுக்கவே செய்வேன். இப்போ நான் வீடியோ எடுத்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிடுச்சு. இப்போ வீட்டுக்குள்ள நல்லா தெரியுதான்னு தெரியல. எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே கண்டினியூ பண்ணலான்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த சால் ஒன்று எடுத்தேன். இந்த சால் வந்து நீங்க ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நான் உணவு திருவிழாவுக்கு போயிருந்தப்ப நான் அதுக்கு வந்து அப்பதான் ஃபர்ஸ்ட் தானே ஃபர்ஸ்ட் தடவை அதை போட்டு போனேன். இது ரொம்ப நல்லா நல்லா இருந்ததுங்க சால். எனக்கு இப்படி சால் ரொம்ப பிடிக்கும். நான் இந்த மாதிரி துணியில தான் எடுப்பேன். இந்த சால் கலர் பாருங்களேன், செம்மையா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த சால் கலரு. இது வந்து லைட் கலரு, இது வந்து பிஸ்கட் கலர்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா அப்படி நமக்கு அப்படி நின்றுக்கிறோம். நமக்கு ஒய்யாம அப்படி இப்போ வெளியே போறோம் அப்படி எடுத்து எடுத்து போட தேவையில்லை. இப்படி சால் தான் எனக்கு பிடிக்கும். இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சால்லே வந்து இது ஒரு கலர். இந்த சால் ஒன்று எடுத்தேன். அங்கே ரொம்ப நல்லா சூப்பர் சூப்பர் சாலாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா இந்த சாலை எங்கே இருக்கு பார்த்தா தங்கநா கலெக்ஷன்ல தான் இருக்குது. ஆனால் இதோட பெட்டராக சூப்பர் சூப்பர் சாலாக வச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து இப்படி சால் கொடுத்தா நாங்கள் இதை எடுத்துட்டு வந்தோம் பாருங்களேன். ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் போயினா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இந்த கலர் சூப்பராக பீகாக் கலர் நினைக்கிறேன். பீகாக் கலர் வந்து ப்ளூ டார்க் ப்ளூ வந்துருக்கு, சூப்பராக இருக்குது. அது வந்து இந்த சால் இதுலேயே வந்து இதுவும் நான் போட்டிருக்க சாலும் ஒரே சேமும், ஆனால் கலர் மட்டும்தான் வேற வேற. ஓகே, ஆனால் இந்த சால் வந்து கலரும் வேற, துணி டோட்டல் வேற. ஆனால் அந்த இதே மாதிரி டிசைன் இந்த ஜிகினா மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த டிசைன் வந்துருக்கு இந்த சாலில் வந்து. இதையும் காட்டுறேன். இந்த கலர் சால் இது வந்து கலர் நல்லா இருந்துச்சு. இது என்ன கலரு? பிங்க் பிங்க் சொல்ல முடியாது, Peach கலரா சொல்ல தெரியல, என்னன்னு தெரியல.
Peach colour.
இன்னொன்று பாருங்க, இது லைட் பிங்க் கலர். இது வந்து என்ன சொல்றீங்க, நல்லா இருந்துச்சு. மார்பிள் துணி சால் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அது ஒன்று எடுப்பேன். ஓகேங்களா? இப்படி உள்ள சாலை தான் எடு எடுப்பேன். எனக்கு புர்கா பொறுத்தவரையும் நிறையா ஸ்டோன் வச்ச சால் நிறையாவே இருக்குது. எனக்கு நிறைய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கும் சால் வந்து வித்தியாசம் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் நிறையா இருக்குது. ஓகேங்களா? நமக்கு இஷ்டப்பட்டதை எடுத்துக்கலாம். நான் மொத்தம் ஆறு சால் எடுத்து நினைக்கிறேன். ஒன்று இதாங்க அன்றைக்கி நைட்டு வந்த சால் கலெக்ஷன். ஓகேங்களா? சரி, மீன் குழம்பு கொதிச்சிருச்சு. அது இது ஒரு கன்ஃபியூஸுங்க. இதுக்கு வந்து சால் சொல்லுவாங்களா கிஜாப்னு சொல்லுவாங்கன்னு தெரியாது. ஆனால் நான் வந்து சால் தான் சொல்லுவேன். ஏதாவது இல்லை இது கிஜாப் சொன்னீங்கன்னாக்கா எனக்கு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? நாங்கள் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கோ இதை வந்து சால் தான் சொல்லுவோம். புர்கா சால் வாங்குறோம் அப்படி தான் சொல்லுவோம். சில ஊரில் இது கிஜாப்பு ஏதாவது இப்போதான் என்ன சொல்கிறது, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேர்லாம் இருக்கு இல்லையா, கிஜாப்புன்னு சொல்லுவாங்க. என்னங்கிறது நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் கீழே சொல்லுங்கள். ஓகேங்களா? நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு லாங்குவேஜ் வே வேறுபடுங்க. இது நாங்கள் கிராமம்னால நாங்கள் இதுதான் சொல்லுவோம். எங்களுக்கு நான் வடநாட்டில் இருந்தேன், நான் வடநாட்டில் வந்து இருந்திருக்கேன், மகாராஷ்டிராவில் வந்து இருந்திருக்கேன். அங்கேயும் சால் தான் சொல்லுவாங்க. மற்ற கிஜாப்லாம் நான் கேள்விப்பட்டதில்லை. சரி, ஓகேங்களா? இப்போ மீன் குழம்பு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை எடுத்து வச்சிடலாமா? ஏன்னா மீனை சேர்த்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, சும்மா லைட்டாக. இது ஃபுல்லாக மீன் தாங்க அதிகமாக இருக்கும், குழம்பு கம்மியாக தான் இருக்கும். அதிகமாக இருக்குது. வறுக்கிறதுக்காண்டி கொஞ்சம் பெரட்டி வச்சுருக்கேன். நமக்கு மீன் இந்த குழம்பு நானும் எங்கள் அம்மா மட்டும் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் இந்த மீன் வந்து, அதனால் போதும். இப்போ மூடி போட்டு முடிஞ்சு ஒரு ஒரு அஞ்சு சிம்மில் வச்சு கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மீன் மீனை போட்டு நல்லா நிமிஷம் கொதிக்க வச்சோம். இங்கே பாருங்க, மீன் வந்து நம்ம ரொம்ப கொதிக்கக்கூடாது, அப்படியே உடஞ்சிரும். அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்படி வச்சாச்சு. மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிற போகிறோம். எப்பவுமே குழம்பு வச்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சாப்பிட்டாங்க அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உடனே சாப்பிட்டா டேஸ்ட் நல்லா இருக்காது. மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் அதான்.